அது வந்து அவ்வளவு புரிஞ்சுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. பெரிய பெரிய படிச்சவங்கள அதை வெளியே சொல்ல முடியாது. அதனால்தான் அந்த வேதத்தை வந்து சிம்பிளிஃபைட் சிம்பிளிஃபைட் பண்ணி அந்த எசன்ஸை வந்து உபனிஷத்துகள் பண்ணாங்க. அந்த உபனிஷத்து கூட தத்துவமசி, I am that, I am not this body, I am not this mind, I am that, I am one from the universe, universe power, I am the part of that God அப்படிங்கிறது. அந்த உபனிஷத்து கூட அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியாத சொல்லி அதை கூட ரொம்ப சிம்பிளிஃபைட் பண்ணதுதான் கீதை.
லால் சலாம் படத்தில் ரஜினிகாந்த் பேசுனது ஒரு இது பெரிய வீடியோ தான். நான் சின்ன கிளிப் தான் போட்டேன், ஒரு சின்ன புரிஞ்சுக்கிறதுக்காக. அதே மாதிரி புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க வைக்கிறதுக்காக செஞ்ச எத்தனையோ இறை வேதங்கள் கூட புரிஞ்சிக்க முடியாது, அப்படிதான் இருக்குது. நான் வந்து இதை வந்து ஒரு அஞ்சு நான் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இது இப்போ போடுற இந்த வீடியோ எல்லாம் வந்து நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் புரிய வைக்க தான் பேசுகிறேன். ஆனால் என்னால் புரிய வைக்க முடியல. எதை நான் உணர்றேனோ அதை உணர்த்த முடியல. இது வந்து இப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, மொத மொத இந்த ஓம் என்ற வார்த்தையை வந்து மாம்டேட் வந்து மக்களுக்கு கற்றுக் கொடுத்து, அதாவது மொத மொத கற்றுக் கொடுத்த வார்த்தை, அதை மொத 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 எழுதி எழுத்து அக்கனா அக்கனாவை தான் அந்த ஓம்னு இது பண்ணதுன்னு வச்சுங்களேன். அது அப்புறம் காலம் போக்கில் வளர வளர இதை மாற்றி அதை மாற்றி எல்லாமே மாறி போன விஷயம். இதுலேருந்து ஆரம்பிக்கும் போது அவங்க அந்த ஓம் இறைவா என்னை மன்னிக்கவும், இறைவா என்னை ஏற்றுக்கொள்ளும், தண்ணீர் வாங்கி கொள்ளும், அனைத்தும் ஒரு ஓமுக்குள்ள ஒரு ஒரு இதில் அடங்குற மாதிரி அவங்க சொல்லி கொடுக்குற நேரத்தில் அவங்க மட்டும்தான் அதை உணர்ந்துருந்தாங்க. மொத மொத வந்து சொன்னவங்க அவங்களும் இன்னைக்கு நான் பேசுகிற மாதிரி ஒரு அண்ணன்மார் தான். நடுவில் வந்த அத்தனை பேரும் ஒரு அண்ணன்மார் தான். அவங்க வந்து மருத்துவம் கொடுத்துருக்காங்க, விஞ்ஞானம் கொடுத்துருக்காங்க. இப்போ டெஸ்லா பார்த்தது ஸ்கிரீனு, அப்புறம் வள்ளலார் பார்த்தது, இறுதி வரைக்கும் இறை தூதர், நடுவில் எத்தனை பேர் பார்த்தாங்களோ அந்த பீட்டு நோ ஸ்கிரீன் தான். அதில் சயின்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்கிரீன் பார்க்கலான்னா கண்டிப்பாக நம்புவோம். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஏன்னா சயின்ஸ் வந்து இன்னைக்கு டெலஸ்கோப்பை அனுப்பி எதை பார்க்க அனுப்பியிருக்குன்னா, அது எத்தனையோ எத்தனையோ கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த பிக் பேங் தெரிய ஒளியில பயணம் செய்து அதை போட்டோ பிடிக்க பிடி முடியுமா அப்படின்னு அதை போட்டோ பிடிக்க மேலே அனுப்பியிருக்குது. அந்த ஒளி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், ஒரு இதில் பட்டா திரும்ப மறுபடி ஆகும். அந்த மாதிரி தான் பிக் பேங் தியரின்ற ஒரு விஷயம் நடந்தது. இங்கே இப்போ நம்ம இருக்கிற இடம் தான் அந்த மெயினான இடம். அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாத இருக்கிற இடத்துல நடந்த இடம் இது. இது நடந்து ஒன்று ஒன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு அதாவது எல்லாம் பரவியும் போது அந்த ஒளி போகுதுங்களே, அவ்வளோ தூரத்தை பார்த்தா அதை பார்க்கலான்னா, அதே மாதிரி அது போயிட்டு திரும்ப ரிப்பீட் ஆகும்ல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல போயிட்டு எண்டிங்னு ஒன்று வருங்கள, எண்டிங் இல்லாதது கிடையாது.
அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்போ வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த அது ஏதோ ஒன்று எண்டிங் ஆகிற இடத்துல இருந்து வளருது, பிரபஞ்சம் விரிந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அது திரும்ப ரிப்ளை ஆகும்ல. அந்த ரிப்ளை ஆகிற அந்த ஸ்கிரீனை பார்க்கும் பொழுது தான் இந்த உலகத்துக்கு இத்தனை பேர் புத்தர்னு எத்தனை பேர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அவங்க பேர்லாம் சொன்னோன்னா அது பெரிய நீண்ட இது போயிடும், இந்த வீடியோ பத்தாது. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு பத்து நிமிஷம் வீடியோலேயே உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இவன் ஏதோ வளர்றான் அப்படின்னு. நான் ஒன்றுமே வளரல. உங்களுக்கு மரணம் இருக்கிறது உண்மை தானே, நான் வளரல. மரணத்துக்கு அப்புறம் என்ன என்ற கேள்வி உங்களுக்கு இருக்குதானே, அது பற்றி நான் ஒரு விஷயம் பேசுகிறேன். உங்களுக்கு என்ன நடக்க போகுது அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி என்ன மதங்கள் பேசியிருக்கா, அது அந்தந்த காலத்துக்கு அந்தந்த மக்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி பேசியிருக்காங்க. இன்னைக்கு சொர்க்கம்னு ஒரு இதை வந்து மதம் காட்டும், இப்படி சொர்க்கம் இருக்குன்னு. இன்னைக்கு ஆர்டிபிஷியலா அந்த சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஆனா அந்த சொர்க்கத்துல உங்களுக்கு மொபைல்னு ஒன்று கொடுப்போம், நீங்க ஜாலியா அதில் உட்காந்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. அப்ப நான் ஆர்டிபிஷியலா மதங்கள் சொல்ற மாதிரி ஒரு சொர்க்கத்தை நான் கொடுத்துட்டாலும் எல்லாமே மதங்கள் எப்படி சொல்லுதோ அதே மாதிரி சேம் சேம் ஒரு சொர்க்கத்தை கொடுத்தா, ஏன்னா நரகத்தை கொடுக்க முடியாது. மதங்கள் சொல்ற மாதிரி நரகத்தை கொடுத்தா சூடு படும்போது ஆள் அவுட் ஆயிடும், அப்புறம் திரும்பி மறுபடியும் எங்க உயிர் பெறுறது? அதை விட்டுருங்க. சொர்க்கத்தை நான் சொல்றேன், ஆர்டிபிஷியலா கொடுத்துட்டா நினைக்கிற கன்னி பெண்கள், உலகத்துல எத்தனை அழகான பெண்கள் எல்லாமே ஒரு சொர்க்கத்தை ஆர்டிபிஷியலா கொடுத்துட்டா கூட மொபைல்னு நான் ஒன்று கொடுக்கலன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? அந்த பொழுதுபோக்கான அந்த விஷயம் அதுல இல்லை இல்லை. இப்போ இன்னைக்கு பொழுதுபோக்கான மொபைல் தானே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்களா. அப்ப அப்ப அன்னைக்கு உள்ள மக்களுக்கெல்லாம் வந்து சொர்க்கம்னா அன்னைக்கு உள்ள மக்களுக்கு எப்படி ஒரு கொடுக்க சொல்ல முடியுமோ அப்படி புரிய வச்சாங்க, அவ்வளவுதான் தவிர மற்றபடி இதுல வேற எந்த விஷயமும் கிடையாது. சொர்க்கம் என்பது உண்மை, அது எப்படி எப்படிலாம் இருக்கும் என்பதுல சில சில விஷயங்கள் இருக்குது, அது வந்து அவசியம் இல்லை. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். நான் வந்து அந்த புரியுற மாதிரி வீடியோ பேச முயற்சி பண்றேன், நீங்களும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க, அவ்வளவுதான். ஓகே. உலக மக்களின் மாம் ThiruTAMIL வாழ்க வாழ்க ThiruTAMIL சகோ வணக்கம். இந்த வீடியோல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், மொத மொத ஓம்னு கற்றுக் கொடுத்தது மாம் டேட், இருந்தாலும் அவங்களும் அண்ணன் மாதிரி தான் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவங்க அறிவுல பயணம் செய்யறவங்க. இந்த ஒரு ஏழாவது நம்ம ஜென்மம்னு கணக்கெடுக்கும் போது நம்ம அம்மா வந்து வேற ரத்தம், அப்பா வந்து வேற ரத்தம் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால தான் அவங்க ரெண்டு பேர் ரத்தம் நம்ம கிட்ட சேருது. அப்ப அவங்க ரெண்டு பேர்த்த நம்ம தான் இணைக்கிறோம். அப்ப அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து ஒன்னாக்கி ஒரு கையில வச்சுட்டு, அதாவது அவங்கள அணைச்சிக்கிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களையும் ரெண்டா ஒன்னாக்கிட்டா இந்த ரெண்டு பக்கமும் அந்த ரெண்டு பாதத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ கோடான கோடி பேர் நம்மளுக்கு முன்னாடி இருப்பாங்க. அவங்கள எல்லாரையும் நம்ம அணைக்க முடியாது. இந்த ஆறு பேரை இந்த கணக்குப்படி அணைச்சிக்கலாம்.
சரிங்களா? அப்ப நம்மளோட இதுல வந்துருவாங்க. அதுக்கு பின்னாடி கோடின்னு கோடி பண்ணோமோ அது கடைசியா போய் முடியறது யாருக்கிட்டனா, யார் மூலமோ ஃபர்ஸ்ட் மாம்டேட், அதாவது முதல் அறிவு உயிர், அந்த முத முத உருவானது. அது எந்த உயிரினம்னு சொல்ல முடியாது, அது ஒரு அணுவாக கூட இருக்கலாம்னு வச்சுங்க. அவங்கள நான் மாம் டேடுன்னு சொல்ற மாதிரி சயின்ஸ் வந்து ஒளி துகள்னு கூட சொல்லிக்கலாம். அதுக்கு மேல அது கண்டுபிடிக்க முடியாது. அவங்க எவ்வளவு கண்டுபிடிக்க போனாலும் அந்த ஒளி துகள் தான் வந்து நிக்க போகுது. உயிரையும் அறிவையும் காட்ட முடியாது. நான் அதை மாம் டேடுன்னு காட்டுறேன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கு மேல இறைவன். அதனால வந்து இதை சேர்க்கிறோம். அதனாலதான் மூலம் யாரு நம்மளுக்கு முதல்ல ஓம் கத்துக்கிட்டாங்களோ அவங்க மாம் டேடுன்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், அவங்க அண்ணன்மார் தான். அப்ப அவங்க அறிவுல பயணம் செஞ்சு எங்க வந்து நான் பிரிக்கிறேன்னா எங்க அப்பா அம்மா, எங்க அப்பாவோட அப்பா அம்மா, அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி தான் இது வந்து பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் அவங்க நம்மளை கொண்டு வந்த மாதிரி நம்மளும் பல பேரை கொண்டு வர போறோம். எல்லாருமே ரீசைக்கிள்ல தான் வந்துகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்ப மொத மொத கத்து கொடுத்த மதங்கள் அப்படியே அடுத்த அடுத்த தப்பு நடக்கும்போது அடுத்த அடுத்த வந்து இந்த மதத்துல இந்த தப்பு இருக்குன்னா அடுத்ததை மாத்துவாங்க, அடுத்தது மாத்துவாங்க, அடுத்த சில பேர் அந்த மதங்களே இருந்துகிட்டும் அந்த மதங்கள் தப்ப கூட சில பேர் இருந்து மாத்துவாங்க. இப்ப வந்து உடன்கட்டை ஏறுறது மதத்துல இருந்துச்சு, அதை வந்து ஒருத்தர் வந்து மாத்தினாரு. யாரு? மோகன் காந்தி மோகன் ராயா அவர் பேர் எந்தோ மறந்துட்டேன். அவர் வந்து அதை சட்டம் கொண்டு வந்து வெள்ளக்காரன் காலத்தை மாத்தினாரு. அப்ப ஜாதி ரீதியா நிறைய நடந்துச்சுன்னா தப்புனா அது யாராவது அறிவுல வந்து ஜாதியை பத்தி பேச வச்சு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சட்ட ரீதியாவே கொண்டு வந்து மக்கள் போராட்டத்துக்கு பண்ணி அதுவும் மாறிட்டு இருக்கு. அவங்க என்னதான் இது மத ரீதியா எங்களுக்கு ஜாதி இருக்குது, நாங்க இதை செய்வோம், எங்க ஜாதியில இப்படிதான் இருக்குது, ஒருத்தவங்களை வந்து கீழே வைக்கணும்னா இன்னைக்கு அது முடியாது. சட்டம் அதுக்கு இடம் கொடுக்காது. அப்படி செய்ய இப்போ இப்போ வந்து ஒரு காலத்துல கீழ்ப்பட்ட ஜாதிக்காரங்களை வந்து எப்படி வேணாலும் பேசிடலாம், அப்படி இருந்தது ஒரு காலம். இன்னைக்கு சும்மா சேரிக்காரங்க அவங்கள பத்தி தப்பா கூட அந்த அந்த வார்த்தை சொல்லிடக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு தப்பு நடந்தா அதுக்கான காலம் வரும். இப்ப வந்து திருநங்கைன்னு ஒரு மரியாதையா சொல்றாங்க, நீ திருநங்கையிலே நாங்கள் திருநங்கைகளான நாங்கள்னு அந்த மரியாதையான வார்த்தை எடுத்துக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதோ வார்த்தைகள் இருந்தது. அப்போ அவங்களுக்கு அந்த வார்த்தை சொல்லும் போதே அவங்க கோவம்லாம் வந்துச்சு. அப்படின்ற விஷயங்கள்லாம் தப்பு நடக்கும் பொழுது அவங்க எப்படி அந்த ஒருத்தவங்க அறிவுல பூந்து சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணுவாங்க. அப்ப அங்க எந்த மதமும் இது கிடையாது. சரிங்களா? இப்ப வந்து தீவிரவாதி பண்றவங்கள தன்னுடைய வேதத்துல இருந்து பண்றாங்க. எங்க வேதத்துல இது எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பண்ணது. இருந்தாலும் அவங்க வெளிப்படையா வாழ முடியுதா? எங்க வேதத்துல நாங்க தீவிரவாதம் பண்றோம், இங்க குண்டு வைக்கிறோம், அங்க குண்டு வைக்கிறோம், என் இறைவன் பேராலே செய்யறாங்க, அவங்களால வெளிப்படையா சுத்த முடியுதா? முடியாது. ஏன்னா சட்டம் அவங்கள விடாது. அப்ப அந்த வேதத்தை தாண்டி அந்த சட்டம் அங்க வந்து கொண்டு வந்துருது.
அப்ப அவங்க சொல்ற வேதத்துல அப்புறம் புரிய வைக்க முயற்சி பண்றாங்க. இது எல்லாமே நடக்குது. அப்ப அந்த மத மதங்கள் ரீதியாகவே அந்த இடத்துல தோன்றும், அங்க சட்டம் வந்து மேல வந்துடும். இப்ப இப்ப நான் ஒரு முஸ்லீம் கண்ட்ரில இருக்கேன், ஒருத்தன் இந்து பக்கத்துல இருக்கான், நான் அவனை அடிச்சிட்டேன், ஏதோ வேற ஏதோ காரணத்துக்காக அடிச்சிட்டேன், இருந்தாலும் நான் எங்களை ரெண்டு பேரும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுது, நீ ஏன் அவனை அடிச்ச அப்படின்னு கேட்கும்போது அவன் அல்லாவை திட்டினா நான் அடிச்சேன்னு சொன்னா போலீஸ் என்னை விட்டுடுமா? ஆ அல்லா திட்டினா தானே அடிச்சா, சரி சரி அப்ப நீ போன்னு சொல்லிடுமா? அப்ப அந்த இடத்துல சட்டம் வருது பாத்தீங்களா? இங்கதான் மாம் டேட் வந்து ஒரு மாதிரியா ஒரு அறிவுல பயணம் செஞ்சு யார்கிட்ட வெளியே வரணுமோ வெளியே வந்து அவங்க இந்த உலகத்தை நல்வழிப்படுத்த முயற்சி பண்றாங்க. இப்போ உதாரணத்தை எடுத்துக்கலாம், அணுகுண்டு கண்டுபிடிச்சா நீங்க நம்ம குறை சொன்னா கூட அவன் கண்டுபிடிச்ச அந்த குண்டு வெடிப்பு பின்னாடி நடந்த விஷயங்கள் வந்து நீங்க வரலாறு ஆராய்ந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த உலகமே அந்த அணுகுண்டை பார்த்து பயந்ததுனால ஒரு வழிக்கு வந்தாங்க. இவன்ற மாதிரி சண்டை போடக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது இதுன்னு இன்னைக்கு மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுது. அந்த மாதிரிலாம் ஏற்பட்டுச்சு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, யோசிங்க.